பள்ளிவாசலுக்காக சில பொருள்கள் வக்ஃபு செய்யப்படுது.
ம்.
உதாரணமா ஒரு நோம்பு கஞ்சி காய்ச்சும் போது நீங்க வந்து இந்த கண் அண்டால காய்ச்சிக்கிங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாலு பேர் அண்டா கொடுத்துட்றாங்க.
ம்.
இப்போ பள்ளிவாசல்ல நாலு அண்டா இருக்கு, அதுல ரெண்டு அண்டா யூஸ் ஆகுது, ரெண்டு அண்டா வந்து ஸ்பேரா இருக்கு.
ம். ம்.
இல்லை ஒரு ஐம்பது சேர் கொடுக்குறாங்க பள்ளிவாசலுக்கு, இந்த சேரை வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு தொழுகைக்கு யூஸ் ஆகுது, அல்லது வந்து ஏதாச்சும் ஒரு முக்கியமான லைலத்துல் கத்ர் இந்த மாதிரி நாட்கள்ல அதை வந்து போட்டு உட்கார்றதுக்கு யூஸ் ஆகுது.
ம்.
இது போக மற்ற நாட்கள் இது சும்மா தான் இருக்கு அப்படிங்கிறதுக்காக இந்த பொருட்களை வெளியே யாராவது திருமணத்துக்கோ அல்லது ஏதோ ஃபங்க்ஷனுக்கோ கேட்குறாங்கன்னா அப்போ இதை கொடுத்துட்டு அந்த வாடகை வாங்கிக்கலாமா பள்ளிவாசலுக்காக அப்படின்னு ஒரு கேள்வி.
ம். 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 இப்போ பள்ளியினுடைய பயன்பாட்டுக்காக கொடுத்ததை பள்ளிக்கு பயன்படுத்தணும். அதே மாதிரி பள்ளியில அது பயன்பாட்டுல இருக்குது. இப்போ சேர் பத்து பேர் சேர் கொடுத்துருக்குறாங்க, ஒப்ப செஞ்சிருக்கிறாங்க, பத்து சேருமே பயன்பாட்டுல இருக்குது. அப்படி இருக்கும்போது அதை என்ன செய்யக்கூடாது, வாடகைக்கு விடக்கூடாது. இப்போ நீங்க சொன்ன மாதிரி ரம்ஜான்ல ரெண்டு தேக்ஸா இருக்குது, ரம்ஜான்ல மட்டும்தான் பயன்படுது, மற்ற காலங்கள்ல அது பயன்படாம அப்படியே இருக்குது.
பயன்படாது.
இப்போ அதை வாடகைக்கு பயன்படுத்தலாமான்னா பள்ளிக்கு தேவை இருக்குது, வருமானம் குறைவாக இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் இருந்துச்சுன்னு சொன்னா அப்ப என்ன செய்யலாம், அதை வாடகைக்கு விட்டு அந்த வருமானத்தை பள்ளியினுடைய செலவுகளுக்காக பயன்படுத்தலாம். அப்ப அந்த மாதிரி ஒரு நிர்பந்தம் இல்லை, பள்ளிக்கு தேவையில்லாத பட்சத்துல அந்த பொருள் எதுக்கு வக்ஃபு செய்யப்பட்டதோ அதை மட்டும் தான் நம்ம என்ன செய்யணும், பயன்படுத்தணும், ஃபாலோ பண்ணணும். இந்த வாக்கிஃபுடைய ஷரத்து வந்து அதில் என்ன செய்யப்படும், கவனிக்கப்படும். அல்லது அந்த பொருளை பயன்படுத்தாம வச்சிருந்தா பொருள் வீணா போயிடும்.
ஆ
அதற்காக வேண்டி அந்த பொருளை பாதுகாப்பதற்காக நம்ம என்ன செய்யலாம், வாடகைக்கு விட்டு அந்த வருமானத்தை பள்ளியில சேர்த்துக்கொள்ள அனுமதி இருக்கு.
சில பேர் வந்து ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பள்ளியில தங்கக்கூடிய ஒரு பழக்கம் சில பேர்த்துக்கு இருக்கு. எப்படின்னா ஒரு ரெண்டு நாள் தங்குறேன்னு சொல்லியிருப்பாங்க, பார்த்தீங்கன்னா வருஷ கணக்கில் தங்கிட்டு இருப்பாங்க. சில ஊர்ல கிராமங்கள்ல ஒரு வீடு இருக்கும், அவங்க வீட்டில் தங்காம பள்ளியில வந்து தங்கிட்டு இருப்பாங்க.
ம்.
பள்ளியிலேயே தங்குறது, பள்ளியிலேயே ஃபேனை போட்டு தூங்குறது, பள்ளி வாசல்லையே குளிச்சுட்டு காலையில வீட்டுக்கு போயிடுறது. இது மாதிரி பள்ளியில வந்து வேலை செய்ய பள்ளி பள்ளிக்கு அவருக்கும் சம்மந்தம் இருக்காது.
ம்.
எல்லா பொதுமக்களும் இருக்கிற மாதிரி தான் அவரும் ஒரு பொதுமக்கள். ஆனா இவர் மட்டும் வந்து பள்ளியில தங்கி கொண்டே இருக்கிறது. இது எப்படி நம்ம பார்க்கறது? பள்ளி தங்க தங்கலாமா தங்கக்கூடாதா?
இப்ப பள்ளியில தங்குறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நபர்களுக்கு தான் மார்க்கத்தில் அனுமதி இருக்கு. ஒருத்தர் மோத்தக்க மோத்தகிஃப் ஏத்திகாஃப் இருக்கக்கூடிய நபர், அவர் பள்ளியில தங்குறது, தூங்குறது, ஃபேன் லைட்டு பயன்படுத்துறது, தண்ணீரை பயன்படுத்த அனுமதி இருக்கு. இப்ப இன்னொரு நபர் முசாஃபிர், ஒரு பிரயாணி, அவர் பிரயாணத்துல இருக்கிறாரு, அவர் சொந்த ஊர் சொந்த வீடு இருக்கும். இப்ப தற்சமயத்துக்கு அவருக்கு ஒரு சிறிது நேரம் ஓய்வு எடுக்க ஒரு இடம் தேவைப்படும். அந்த நேரத்தை ஒரு பள்ளிக்கு வந்து கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்க ஃபேன் லைட்டு பயன்படுத்துறாரு, தவறல்ல. இன்னொரு நபர் தொழுகை எதிர்பார்த்து வந்து பள்ளியில உட்கார்ந்துருக்கிறார்.
ஆஹ்
இப்போ தொழுகைக்கு அரை மணி நேரம் இருக்குது, முன்கூட்டியே வந்துட்டார். இப்போ இவர் என்ன செய்யலாம், ஏத்திகாஃப் நீயத்துல பள்ளிக்குள்ள வரணும், வந்து அவர் ஃபேனு லைட்டு பயன்படுத்துறதுக்கு அனுமதி இருக்கு. இப்ப இது அல்லாம மற்ற பொதுமக்கள் வளமையாக இதை என்ன செய்யறது, ஒரு முசாஃபிர் கானா மாதிரி ஒரு பள்ளியை வந்து பயன்படுத்துறது மார்க்கத்துல கூட, அது முழுக்க முழுக்க தவிர்த்து கொள்ள வேண்டும்.
கூடாது. அப்போ இங்க ஏதோ ஒரு வேலை செய்யறோம், அங்கே ஒரு பத்து மாசம் இங்கே தங்கணுங்கிறதுக்காக வந்து பள்ளிவாசல் சும்மா சும்மா படுத்து எந்திரிச்சு போகக்கூடாது, தங்களுக்கு அனுமதிக்க கூடாது.
தங்கக்கூடாது, தங்கக்கூடாது. அது வந்து அனுமதி இல்லை. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு சூழ்நிலை நிர்பந்தம், வெளியூருக்கு போறோம், அந்த மாதிரி நேரங்களில் தொழுகையை முன்கூட்டி எதிர்பார்த்து வந்து அப்போ கூட என்ன சொல்றாங்கன்னா, பள்ளியினுடைய அந்த ஆதாபுகள், பள்ளிக்கு செய்ய வேண்டிய ஒழுக்கங்கள் கண்ணியங்களை பேணித்தான் அவர் என்ன செய்யணும், அந்த சொற்ப நேரம் கூட பள்ளியில இருக்கணும் அப்படிங்கிறதும் நமக்கு கிதாபுகள்ல தெளிவா குறிப்பிடப்படுது.
சரி.